அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? குற்றாலமோட பார்ட் டூனோட கண்டினியூ வீடியோ தான் இது. நம்ம வந்து சமைக்கலாம்னு சொல்லி எல்லா திங்ஸும் வாங்கிட்டு வந்து ஒரு இடம் பார்த்தோம். அங்கே பார்த்தா குரங்குங்க ரொம்ப ரொம்ப நிறையா மரத்துலேருந்து இறங்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நாங்கள் வந்து நிறுத்தினோன்னே, வண்டி நிறுத்தினோன்னே, சரி இவங்க வந்து சாப்பிட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து சாப்பிடல, சமைக்க தான் வந்தோம். கடைசியில் இதுங்களால் நம்ம வந்து இங்கே எதுவுமே சரி ஒத்து வராது இந்த இடம் நமக்கு, இருக்க இருக்க இறங்கிக்கிட்டே இருந்துச்சுங்க நிறையா வந்து மரத்துலேருந்து. நாங்களும் சரி வெயிட் பண்ணி பார்த்தோம். சரி சரி வராது, கல்லெல்லாம் இருக்கு, ஆனால் இங்கே ரெடி பண்ணலாம் சமையல் அப்படின்னு பார்த்தோம். சரி வேண்டாம், எப்படியும் குரங்க வச்சு நம்ம பிள்ளைங்களாம் இருக்குங்க, ஒன்றும் சரி வராதுன்ட்டு வேறு இடத்துக்கு போகலான்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் பழைய குற்றாலம் போகிற போயிட்டு வந்த வழியிலே வந்து திரும்பி பார்த்தோம். அங்கே வந்தால் அங்கே ஒரு இடம் வந்து நல்லா இருந்துச்சு. சரி அங்கேயே நிறுத்தி அங்கே சமையல் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு தண்ணி இருக்கணும்னு சொல்லிட்டு அப்புறம் தண்ணியை பார்த்துட்டு கிளம்புனோம். பார்த்தா ஒரு இடம் வந்து கெ நல்லா இருந்துச்சு. தென்னை மரம் தோப்பு இந்த பக்கம். சரி நல்லா இருக்கு, சரி இங்கேயே ரெடி பண்ணிடலான்ட்டு கல்லெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு வந்து ரைஸும் மொதல் ரசம் வச்சிடலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க மாமி. ரைஸ் வந்து நம்ம வீட்டிலேருந்து அரிசியெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். மற்றபடி எந்த ஒரு எதுவுமே எடுத்துகிட்டு வரல. சரின்ட்டு ரைஸ் மொதல் வந்து வச்சுட்டாங்க. பாருங்கள் சோறு வெந்துகிட்ருக்கு. இந்த பக்கம் வந்து மாமி வந்து ரசத்துக்கு எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு வச்சிட்ருந்தாங்க. விறகெல்லாம் எடுத்து கல் ரெடி பண்ணி வைக்கிறதுக்குள்ளாட்டியுமே மணி ஒன்றரைக்கு மேலே ஆயிடுச்சு. சரி அப்படியே சுற்றி இந்த இருக்கிற இடம்லாம் வந்து வீடியோ எடுத்துகிட்டு வரலான்னு பார்த்துட்டு வந்தேன். பின்னாடி பார்த்தீங்கன்னா குளம். இங்கே பாருங்கள் இந்த செடி, ஆவாரம் பூ தோட்டம் இந்த பக்கம் செமையாக இருந்துச்சு. இந்த வியூ பார்க்கவே இடமும் நல்லா இருந்துச்சு. நீங்கள் குற்றாலம் வர்றீங்கன்னா இந்த மாதிரி சாப்பாடு செய்யலான்னா பிளான் பண்ணிவிட்டு வாங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு என்ஜாய்மெண்ட் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அப்புறம் வந்து சிக்கன் கிரேவி செய்யலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணோம். நான் தான் செஞ்சேன். அதுக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ரெண்டு கிலோ சிக்கனுக்கு கொஞ்சம் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது மட்டும்தான். ஒரு அஞ்சு இல்லை ஆறு பெரிய வெங்காயம் வந்து நீள நீளமாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதை வந்து சேர்த்துட்டு எண்ணெயில் நல்லா வந்து ப்ரௌன் ஆகிற வரையும் நல்லா வெங்காயம் வதங்கட்டும். நீயே செய்யுமா, நாங்கள் வந்து பார்த்துட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. நான் செஞ்சேன் கிரேவி. விறகு வேறு அப்பப்போ புகைய ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா வந்து மழை நேரமாக இருக்கனால வந்து கொஞ்சம் ஈரமாக இருந்திருக்கும் போல். சரி அப்படின்ட்டு அதை ஒரு பக்கம் எரிச்சு விட்டுட்டே இருந்தாங்க உட்காந்து. சோறு நல்லா வெந்துருச்சு. சரி கிரேவி ரெடி பண்ணிடலாம் அப்படின்ட்டு அந்த பக்கம் சோறு, இந்த பக்கம் சிக்கன் கிரேவி. பாருங்கள் ரசம் ஏற்கனவே ரெடி ஆயிடுச்சு.
குழந்தைங்கள்லாம் இருக்கிறனால தான் நாங்கள் ரசம் பிளான் பண்ணோம். ஏன்னா அவங்க வந்து கிரேவி வந்து சாப்பிட்றது அவ்வளோவா ரேர் தான். சரி நம்ம வந்து பெரியவங்களுக்கு கிரேவி வச்சுட்டு சின்ன பிள்ளைங்களுக்கு ரசம் வச்சிடலாம் அப்படின்ட்டு ரெடி பண்ணியாச்சு. இப்போ வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு பாருங்கள். இதோட வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு பெரிய துண்டு இஞ்சியும் ஒரு ஆறு ஏழு ப பூண்டு எடுத்துக்கலாம், பெரிய பூண்டாக எடுத்துகிட்டு அதையும் வந்து சேர்த்து நல்லா வந்து தக்காளியும் அதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கி விட்டுறலாம், வேகட்டும். நம்ம வந்து இன்றைக்கி வீட்டிலேருந்து எந்த மசாலாவுமே எடுத்துகிட்டு வரல. ஆமாம், அதனால் இன்றைக்கி எல்லாமே கடையில் தான் வாங்கினோம். மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், அப்புறம் வந்து சிக்கன் மசால் வந்து ரெண்டு வாங்கியிருக்கோம். அஜி சிக்கன் மசாலா அதையும் வந்து ரெண்டையுமே வந்து சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து விட்டுட்டு நம்ம இது வரைக்கும் கடையில் வாங்கி போட்டதே இல்லை. சரி சிக்கன் வந்து எடுத்துருக்கனால வெளியவே வாங்கிக்கலாம் எல்லாமேன்ட்டு எல்லாமே இங்கே ரெடி பண்ணிட்டோம். ரெண்டு கிலோ சிக்கனும் சேர்த்தாச்சு. நல்லா வந்து அந்த மசாலாவோட நல்லா மிக்ஸ் ஆகிற அளவு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம் சிக்கனுக்கு. பாருங்கள், அண்ணன் வீடியோ வந்து எங்கெங்கே அடுப்பில் வச்சு எடுக்கிற மாதிரிலாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. நம்ம இஞ்சி பூண்டு அரைச்ச அந்த கிண்ணத்தில் இருந்த வந்து நம்ம அதிலே வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அதே கழுவி வந்து தண்ணி வந்து அதில் ஊற்றிக்கிட்டோம் சிக்கனுக்கு. ரொம்ப தண்ணி ஊற்றினோம்னா ரொம்ப வந்து தண்ணியாட்டம் ஆயிரும். நம்ம வந்து ரைஸில் போட்டு சாப்பிட்ற மாதிரி தான் செய்கிறோம். வந்து திறந்து பார்த்தா நல்லா தண்ணிலாம் சிக்கன்லேருந்தே தண்ணி விட்டு கறியிலேருந்தே வந்து தண்ணி விடும். அதிலே வந்து நல்லா தண்ணி விட்டு வெந்துட்டு இருந்துச்சு சிக்கன். சரி இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும்னு ஒரு கிளறு மட்டும் அடி மட்டும் பிடிச்சிடாம, ஏன்னா விறகடுப்பில் செய்கிறோம்ல, சரி அப்படி சொல்லிட்டு ஒரு கிளறு மட்டும் விட்டுட்டு பார்த்தேன். இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மூடி வச்சுட்டு பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எண்ணெயெல்லாம் தெரிஞ்சு. அப்புறம் வந்து இதில் வந்து கொஞ்சம் மிளகு ஜீரகத்தூள் வந்து அம்மா ரசத்துக்கு எடுத்துகிட்டு வந்துருந்தாங்க. சரி அதையும் வந்து கடைசியில் சேர்த்துக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் கொஞ்சம் மிளகு ஜீரகம் வந்து சேர்த்துட்டோம் பவுட்ரு. அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். சூப்பராக கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சரி கறி வெந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு லேசாக பிச்சு பார்த்தா கறி நல்லா வந்து வெந்துருச்சு. பேசிக்காக சிக்கன் வந்து சீக்கிரமாகவே வெந்துடும், அதுவும் பிராய்லர்னால் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அதில் வந்து கொஞ்சம் கருவேப்பிலை, மல்லித்தழை இதெல்லாம் வந்து சேர்த்துட்டு புதினா எல்லாம் வந்து சேர்த்துட்டோம். கடைசியில் எல்லாம் சேர்த்து நல்லா வந்து ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம்.
இப்போ பாருங்கள், சூப்பரான ஒரு சிக்கன் கிரேவி ரெடி. நம்ம ரைஸுக்கு ஏற்ற மாதிரி ஒயிட் ரைஸு, நெய் சோறு, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே ரெடி பண்ணலாம். நம்ம வந்து ஒயிட் ரைஸ் தான் இன்றைக்கி வச்சுருக்கோம். நல்லா அருவியில் வந்து குளிச்சுட்டு வந்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. அப்புறம் சாப்பாடு கொஞ்சம் நேரம் ஆகட்டும்னு சொல்லிட்டு அப்படியே எல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். பாருங்கள், முன்னாடி தான் கொஞ்சம் இதாக இருக்க மாதிரி இருந்துச்சு. ஆனால் உள்ளே வந்து தோப்புக்குள்ளே வந்து நீட்டாக இருந்துச்சு சமைக்கிறதுக்கு. ராயான் வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு வேகமாக ஓடியாந்து அம்மா என்னைய எடுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். அவனுக்கு வெளியே வந்துட்டாலே ஒரே ஜாலியாக தான் இருப்பானுங்க ரெண்டு பேரும். சரி லேட்டாகுது, நீ மெயின் அருவி வேறு போகணும்னு சொல்லிட்டு எல்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் சாப்பாடு வைக்க ஆரம்பித்தாச்சு. அண்ணனும் பிரவீனும் வந்து மொதல் சாப்பிட்டாங்க. ரயான் அந்த பக்கம், சின்னவன் இந்த பக்கம் உட்காந்துருக்கான். எல்லாம் வந்து மொதல் சாப்பிட்டு அப்புறம் மெயின் அருவி போனால் தண்ணி அதிகமாக இருக்குது, அங்கே வந்து குளிக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. சரி அப்படின்ட்டு ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு மாங்காய், அன்னாச்சி பழம் இதெல்லாம் வாங்கிட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு மதுரையை கிளம்பலாம். மணி வந்து கரெக்டாக வந்து அஞ்சு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. சரி நம்ம மதுரை போக எப்படியும் லேட் ஆயிரும் அப்படின்ட்டு அப்படியே ரிட்டன் கிளம்பியாச்சு. எல்லாம் அங்கே குளித்ததுக்கு அதுக்கும் எல்லாம் நல்லா சாப்பிட்டுட்டு தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி நம்ம கொஞ்சம் தூரம் மட்டும் வீடியோ எடுப்போம்னு சொல்லிட்டு தென்காசி தாண்டுற வரைக்கும் தான் வீடியோ எடுத்தேன். நீங்கள் இந்த மாதிரி பிளான் பண்ணி வந்தீங்கன்னா காலையில் சீக்கிரமாகவே வந்துடுங்க. பார்க்கு என்ட்ரி ஃபீஸ் மட்டும் ஒரு எழுபது ரூபா வாங்குறாங்க, வேறு எதுவும் இல்லை. அதுக்கு மீறி நமக்கு வந்து வேறு எதாவது வந்து என்ட்ரி ஃபீஸ் கொடுக்கணும், அது மட்டும்தான், வேறு எதுவும் இல்லை. கண்டிப்பாக வந்தீங்கன்னா ஒரு என்ஜாய்மெண்ட்டோடு போகலாம். ஆனால் சீசன் மட்டும் பார்த்து வாங்க. நாங்களாம் கிளம்பிட்டோம் மதுரைக்கு. இன்ஷால்லா அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.